திரு அண்ணாமலை அவர்கள் மீது முறைகேடு பண்ணி ஒரு எண்பது கோடி ரூபாயில் ஒரு இடம் வாங்கியிருக்கிறதாகவும், அதுக்கு திமுகவுக்கு சாதகமான சில விஷயங்கள் பண்ணி கொடுத்ததுனால அண்ணாமலைக்காகவே அந்த பா அந்த இடத்துக்கு போகிறதுக்காக ஒரு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க திமுக அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் வந்துட்டு அதில் எல்லாத்தையும் முன்னாடி வச்சு தான் வரணும். ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. KPY பாலா அவருக்கு எங்கிருந்தோ வெளியிலேருந்து பணம் வருது, ஒரு சாதாரணமான ஆள் வந்துட்டு எப்படி இவ்வளோ உதவிகள் செய்ய முடியும்? இந்த மாதிரியான ஒரு செலிபிரிட்டியை வச்சு தான் நேபாளில் அந்த கலவரத்தையும் அந்த இதையும் கொண்டு போனாங்க. அதனால அங்கே ஆட்சி மாற்றமே வந்துச்சு. அந்த வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அவர் முறைகேடு முறைகேடு பண்ணி ஒரு எண்பது கோடி ரூபாயில் ஒரு இடம் வாங்கியிருக்கிறதாகவும், அதுக்கு திமுகவுக்கு சாதகமான சில விஷயங்கள் பண்ணி கொடுத்ததுனால அண்ணாமலைக்காகவே அந்த பா அந்த இடத்துக்கு போகிறதுக்காக ஒரு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க திமுக அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி போலியான குற்றச்சாட்டுகள் ஒரு மூணு நாலு பேர், அதுவும் அவர் அவர் இருக்கக்கூடிய அமைப்பு சார்ந்தவங்களே வைக்கும்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா, அவரே நான் இடம் வாங்கியிருக்கேன், எதுக்காக இடம் வாங்கியிருக்கேன், இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காகவும் பால் பண்ணை வைக்கிறதுக்காகவும் நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து எங்களுடைய சேமிப்பை போட்டு வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் பேங்க்கில் வந்துட்டு ஒரு லோனுக்காண்டி அப்ளை பண்ணியிருக்கோம், லோனும் வந்துச்சு, அந்த லோனுக்கான வட்டியும் ரெண்டு மாதம் நான் கட்டியிருக்கேன்னு அவரே ஒரு பேட்டியில் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமும் இந்த மாதிரியான செய்திகள் வந்துட்டு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அது ரொம்ப ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு தமிழக அரசியல். அதுவும் அண்ணாமலை மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. உண்மையை சொல்ல போனால் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காவல்துறையில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காவல்துறை துணை ஆணையாளர் வரைக்கும் வந்து, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காவல்துறையை விட்டு வெளியில் வந்து அரசியலில், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய பாஜகவில் வந்து ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் இது வந்து நமக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் அவர் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து த மாநில தலைவராக வந்ததுக்கப்புறம் அவர் அவர் த சாதாரண தொண்டராக நான் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா அவர் கிட்டத்தட்ட அவருடைய ஒரு அரசு அதிகாரியாக ஒன்பது வருட காலம் அவர் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் சேமிப்பு வச்சுருப்பாங்க. அவங்க மனைவி ஒரு தனியார் நிறுவனமாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க. We the லீடர்ஸ்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சு என்ஜிஓ வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அது மூலமாக நிறைய விஷயங்கள், அதாவது லாப நோக்கு இல்லாத ஒரு ஒரு என்ஜிஓ அமைப்பு வச்சு அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ பாரம்பரியமாகவே ஒரு பெரிய விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரியான நார்மலாகவே ஒரு இருக்கக்கூடிய கொஞ்சம் காசை வச்சு அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான ஆதாரத்தை முதல்ல கொடுக்கணும். அதுதான் முதல்ல வேணும். இப்போ அண்ணாமலை மீது நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான அவர் முறைகேடு பண்ணியிருக்காருன்னா முறைகேடு பண்ணதுக்கான ஆதாரம் முதல்ல வெளியிடணும் இல்லையா? அதை வெளியிடாமல் நாம் இஷ்டத்துக்கு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்போ அதுக்கு நேற்று பதிலடியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் அண்ணாமலைன்னு ஒரு இழிச்சவாயி இருக்கான், அவனை வந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறத இங்கே நினச்சிட்டு இருக்காங்க. என் மூலமாக என்னை வச்சு அவங்க சம்பாதிக்கணும்னு யூடியூப்ல காசு சம்பாதிக்கணும்னு நினச்சி பண்ணாங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு போட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை பற்றி அப்படிங்கிற மாதிரி அவரே தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். இதில் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் கொலை பண்ணுறான் அப்படின்னா அந்த கொலைக்கான அவன் கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை நம்ம தான் கொடுக்கணும். கொலை பண்ணியிருக்கான் அவன், இந்த மாதிரி இது பண்ணியிருக்கான், முறைகேடு பண்ணியிருக்கான், எதுனாலும் இப்போ நீங்கள் ரஃபேல் வா வாட்ச் விஷயத்தில் வந்துட்டு செந்தில் பாலாஜி வந்துட்டு அவர் வந்து இவ்வளோ இவ்வளோ கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கான பில்லு காமிச்சதுக்கு அப்புறமா என்னாச்சு, ஆக்சுவலாக அவர் பில்லு காமிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவர் ஒரு சாதாரணமான ஒரு ஆள், அவர் ஒன்றும் மக்கள் வரி பணத்துலையோ இல்லை அரசு வேலையிலையோ இப்போ கிடையாது. அவர் ஒரு அம் ஒரு அமைப்புல இப்போ சாதாரண ஒரு தொண்டராக இருக்கார். இதுக்கு முன்னாடி வரைக்குமாவது மாநில தலைவராக இருந்தார். அவர்கிட்ட கேள்வி கேட்கறது நியாயம் இருந்துச்சு. ஒரு பர அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் வந்துட்டு அதில் எல்லாத்தையும் முன்னாடி வச்சு தான் வரணும். ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இருந்தாலும் அவர் மக்கள் வரி பணத்துலையோ இல்லை அரசு இதுலேயோ அவர் இல்லாத ஒருத்தர் வந்துட்டு அவருடைய சொந்த உழைப்பில் சொந்த முயற்சியில் வாங்கிக்கூடிய, அதுவும் அதாவது கடன் வாங்கி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற சொல்கிற விஷயத்தில் வந்துட்டு இவ்வளோ முறை ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுங்கிறது நீங்கள் ஆதாரத்தை வச்சுட்டு தான் அதை பேச ஆரம்பிக்கும். இப்போ சமீபத்தில் இப்போ நேற்று இன்னைக்கெல்லாம் ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த KPY பாலா அவன் வந்துட்டு அவங்க ஒரு சின்னத்திரையில் இருந்தாங்க, விஜய் டிவியா, ஆமாம் சின்னத்திரையில் இருந்தாங்க. அதுலேருந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க நிறையா விஷயம் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவருடைய படம் திரைப்படம் வந்து வெளியாச்சு. அதுலேயும் இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எந்த மாதிரினா, அவருக்கு எங்கிருந்தோ வெளியிலேருந்து பணம் வருது, சில ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, நிறையா பேர்த்துக்கு அவர் என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, ஓடி ஓடி செய்கிறாங்க. ஒரு சாதாரணமான ஆள் வந்துட்டு எப்படி இவ்வளோ உதவிகள் செய்ய முடியும்? அவரும் சாதாரண அப்படி பார்த்தா அவரே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, எனக்கு என்ஜிஓ கிடையாது, ட்ரஸ்ட் கிடையாது, எனக்கு எங்கேருந்து வெளியிலேருந்து பணம் வரும் வராது, நான் என்னுடைய உழைப்பில் நான் சின்ன சின்னதாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதாவது ஒரு சாதாரணமான ஒரு கலைஞன் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்துட்டு இவ்வளோ பேர்த்துக்கு பண்ண முடியுமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. இதே மாதிரி தான் நேபாளை பற்றி ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு செலிபிரிட்டியை வச்சு தான் நேபாளில் அந்த கலவரத்தையும் அந்த இதையும் கொண்டு போனாங்க, அதனால அங்கே ஆட்சி மாற்றமே வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பின்புலத்துல இருந்து இவரை செயல்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்போ சமூக வலைதளங்களை பரவி வந்துட்டு இருக்கு. அது என்னவா வேணாலும் இருக்கலாம். அவர் நல்ல விஷயங்கள் செய்கிறாரு, நல்லதாக செய்கிறாரு. ஆனாலும் கூட அதுக்கான ஆதாரத்தை வச்சு தான் நீங்கள் பேசணுமே தவிர பொத்தாம் பொதுவாக வந்து ஒருத்தரை வந்துட்டு பேசுறதுங்கிறது தவறான விஷயம். அதை நம்ம தவிர்த்துட்டு சரியான ஆதாரம் இருக்கா அதை வச்சு ஒரு நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க. அவர் அதுக்கப்புறம் அரசாங்கம் இருக்குது, காவல்துறை இருக்குது, அவங்க பார்த்துக்குருவாங்க. நீங்கள் சும்மா தேவையே இல்லாமல் ஒருத்தர் ஒரு நல்லது செய்கிறவங்களையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் நம்ம வந்துட்டு டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நாளைக்கு நல்லது செய்யணும்னு வர்றவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா சரி இதெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு ஒதுங்கி போவாங்க. அவர் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் அதுக்கான ஆதாரத்தை எடுத்து வைங்க, அதுக்கான கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க. அரசும் காவல்துறையும் சரியான நடவடிக்கை எடுக்கும். அது வரைக்கும் அந்த நல்லா பண்ணுறவங்களை வந்துட்டு என்ன சொல்கிறது, என்கரேஜ் பண்ணினாலும் பரவாயில்ல, அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாமல் இருந்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.